வணக்கம். தவெகவின் பொதுக்குழுவின் மூலம் திமுகவிற்கு பதிலடி கொடுத்த விஜய், திமுகவை லெப்ட் ரைட் என வாங்கிய ஆதவ் அர்ஜுனா. தவெகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் 2100 தவெகவினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இவர்களுக்கான அடையாள அட்டை விநியோகம் செய்யப்பட்டிருந்தது. அதை காண்பித்தவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டார்கள். மேலும் இந்த பொதுக்குழு கூட்டம் சுமார் 7 மணி நேரம் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் 12 தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டது. முதல் தீர்மானத்தை கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்கள் வாசித்தார். அப்பொழுது விஜய் அவர்கள் அவரை ஆற கட்டி தழுவிக்கொண்டார். மேலும் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்ட செயலாளர்களும் ஒவ்வொரு தீர்மானத்தை வாசித்தார்கள். இந்த தீர்மானம் தமிழ் மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து தாக்கப்படுவது, கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டது, டெல்டாவில் விவசாயிகள் மழையால் பாதிக்கப்பட்டு வருவது என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஆளும் திமுக அரசிற்கு எதிராகத்தான் பல்வேறு தீர்மானங்கள் இருந்தது. மேலும் கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் பதிலளிக்கவே இல்லை, அமைதி காத்து வருகிறார். மேலும் அந்த இடத்திலேயே இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஓடிவிட்டார்கள் என தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வந்தார்கள். இதற்கு அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்தார் போன்று பதில் கூறிய வண்ணமாக இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இருந்தது. குறிப்பாக அக்கட்சியின் தலைவரான விஜய் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியது. மேலும் யாரோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற அதிகாரத்தையும் அவருக்கு வழங்கியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் பேசும்பொழுது திமுக அரசு தொடர்ந்து பொய் பரப்புரைகளை தமிழக மக்கள் மத்தியில் பரப்பி வருகிறது. கரூர் சம்பவத்திற்கு காரணம் தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமே என்று கூறி வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தை பல்வேறு விதங்களில் குற்றம் சாட்டி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானத்தை வாசித்தார். அவற்றிற்கு அனைத்திற்கும் நாகரிகமான முறையில் நான் பதிலளிக்க வேண்டும். குறிப்பாக தமிழகத்தில் தமிழக திமுக அரசினுடைய செயல்பாடுகளை ஏற்று அப்படியே தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் செயல்பட்டு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். மேலும் உச்சநீதிமன்றத்தில் இவர்களது குட்டு வெளிப்பட்டு விட்டது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்ட எந்த கேள்விக்குமே திமுகவினுடைய அறிவார்ந்த வழக்கறிஞர்களால் பதிலளிக்க முடியவில்லை. மேலும் ஒரு நபர் விசாரணை கமிஷனை கலைத்து விட்டது உச்சநீதிமன்றம். மேலும் 3 பேர் அடங்கிய அஸ்ரா கார்க் தலைமையிலான விசாரணை குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்திருந்தது. அதையும் நீக்கிவிட்டார்கள். இது எதற்காக உருவாக்கப்பட்டது என்ற கேள்விக்கு திமுக அரசால் பதிலளிக்க முடியவில்லை. இப்படி தொடர்ச்சியாக தமிழக மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்தை காலி செய்துவிட வேண்டும் என்ற முறையில் பல்வேறு முன்னெடுப்புகளை அவர்கள் மேற்கொண்டு வந்தார்கள். அது எதுவுமே பலனளிக்கவில்லை. மேலும் நான் கரூர் செல்லாததற்கு கூட பல்வேறு விதங்களில் முட்டுக்கட்டைகளை போட்டார்கள். அவற்றை அனைத்தையும் முறியடித்துத்தான் நாம் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். வரும் காலத்தில் திமுக அரசை கண்டிப்பாக வீட்டுக்கு அனுப்புவோம்.
நமது தலைமையில்தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நமக்காக மக்கள் காத்து கிடக்கிறார்கள், வரும் தேர்தலில் திமுக அரசிற்கு தக்க பாடம் புகட்டுவார்கள், திமுக அரசால் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியவில்லை, திமுக அரசில் தொடர்ச்சியாக பெண்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள், வெறும் 1000 ரூபாயை கொடுத்துவிட்டு பெண்களுக்கான அரசாக இவர்கள் தங்களை காமித்துக் கொள்ள முற்படுகிறார்கள், இதனால் யாருக்கும் எந்த புண்ணியமும் இல்லை, வரும் காலத்தில் திமுக அரசு இதற்கான அனைத்திற்குமான பதிலையும் அளிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது, வரும் 2021ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம் என சூளுரைத்திருந்தார். நன்றி.